Seetharaman serial September twenty two நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. சீதா ராம சேரில் உட்கார சொல்லி கால் மேலே கால் போட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அழகை பார்த்து அப்படியே ரசிச்சுட்டே நிற்கிறாங்க சீதா. பாஸ் சூப்பராக இருக்கீங்க பாஸ், சாதாரணமாக இல்லை ராஜா மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, சீதா பசிக்குதுங்கிறாங்க ராம். அச்சச்சோ மறந்தே போயிட்ட பாஸ், இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொண்டு வந்து ராமுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சீதாவும் சாப்பாடு போட்டு வந்து கீழே உட்கார்றாங்க. அதை பார்த்த ராம் அவரும் கீழேயே உட்கார்றாரு. பாஸ் என்ன பாஸ் இது அப்படின்னு சீதா கேட்க, பரவாயில்லங்கிறாங்க ராம். பாஸ் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் பழகிரும், அப்படியே கொஞ்சம் பொறுத்துக்கோங்க ப்ளீஸுங்கிறாங்க சீதா. என்ன சொல்கிற சீதா அப்படின்னு கேட்க, இல்லை குட்டி வீடு ஹோட்டல் சாப்பாடு இதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சீதா சோகமாக சொல்ல, இதில் என்ன இருக்குது சீதா, இது குட்டி வீடு தான், பெருசாக வசதி இல்லை தான், ஆனால் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, அது போதும் சீதா. இந்த நிம்மதிக்காக எவ்வளோ கஷ்டத்தை வேணாலும் நம்ம அனுபவிக்கலாம். சீதா இந்த வீட்டில் முதல் வாய் நீ தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராம் சீதாக்கு ஊட்டி விடுறாங்க. உடனே சீதா கண்ணில் அப்படியே ஆனந்த கண்ணீர் வருது. என்னாச்சு சீதா அப்படின்னு ராம் கேட்க, சந்தோஷமா இருக்கு பாஸ், அதான் அழுக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கண்ணை துடைக்க, சாரி சீதா, உனக்கு என்ன பிடிக்கும் என்ன எதிர்பார்க்குறேன்னு தெரியாமலேயே நான் இவ்வளோ நாள் உன் கூட இருந்திருக்கேன், நான் கொஞ்சம் மக்குதான் இல்லைன்னு ராம் சொல்ல, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் மக்குதான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்க உடனே ராமுக்கு பொறையேறிடுது. சீதா ஓடி வந்து தலையை தட்டி விட்டு தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ ராம் அப்படியே சீதாவையே பார்க்குறாங்க. என்னாச்சு பாஸ் அப்படின்னு சீதா கேட்க, ஒன்றும் இல்லைங்கிறாங்க ராம். அப்படின்னா ஏதோ இருக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்க, பொறையேறினா தண்ணி குடின்னு சொல்லுவாங்க, ஆனால் இவ்வளோ பதட்டமாயி தலையெல்லாம் தட்டி விட்டு தண்ணி குடிக்கிறது எனக்கு ஞாபகமே இல்லை, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நீ தான் சீதா அப்படின்னு ராம் சொல்ல, பாஸ் யாரோ உங்களை நினைக்கிறாங்க அதான் பொறையேறுது அப்படின்னு சீதா சொல்ல, என்னை யார் சீதா நினைக்க போறா நீ வேறன்னு ராம் சொல்ல, இல்லை பாஸ் உங்க சித்தி தான் நினைக்கிறாங்க, என்னதான் அவங்க தப்பானவங்களா இருந்தாலும் ஆனால் உங்க மேல ரொம்ப பாசம் பாஸ் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, அப்படியாங்கிறாங்க ராம். ஆமா பாஸ், இன்னைக்கு உங்களை வீட்டை விட்டு போக வேணாம்னு சொல்லி அழுதாங்கல்ல, இன்னைக்கு உங்களை வீட்டை விட்டு போக வேணாம்னு சொல்லி அழுதாங்கல்ல, அந்த அழுக பொய்யில பாஸ் நிஜம் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, என்ன பாசம் இருந்து என்ன யூஸுங்கிறாங்க ராம். அவங்க ஈகோ கௌரவம் இதெல்லாமே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எல்லாமே சரிதான் பாஸ், ஆனால் உங்களுக்காக அவங்க செஞ்ச தியாகம் பெருசு, உங்களுக்காக குழந்தைய பெற்றுக்காம இருந்திருக்காங்கல்ல, அதை கேட்கும்போது எனக்கே பாவமாயிடுச்சு பாஸ் அப்படின்னு சீதா சொல்ல, சீதா அவங்க எங்கள் ஃபேமிலிக்காக செஞ்ச சாக்ரிஃபைஸ் ரொம்ப பெரிய விஷயம்தான், அந்த ஒரு விஷயத்துக்காக எல்லாரும் தான் நினைக்கிற மாதிரி தான் நடந்துக்கணும்னு எதிர்பார்க்கறது எந்த விதத்துல நியாயம்? மீரா சத்யன் விஷயத்துல எந்த அளவுக்கு அவங்க இறங்குனாங்கன்னு பார்த்தல அப்படின்னு சொல்ல, என்ன பண்றது பாஸ், அது அவங்க சுபாவம். அதே மாதிரி சேது அங்கிளும் தப்பானவர் இல்லை பாஸ், ஏதோ கோவத்துல வார்த்தையை விட்டுட்டாங்க, மற்றபடி உங்க மேல அவங்களுக்கு தனி பாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சீதா நீ எல்லாருக்கிட்டையும் இருக்கிற நல்ல குணத்தை மட்டும் பார்த்து சொல்லிட்டு இருக்க, கரெக்டு தான், சமயத்துல அவங்க இமேஜை அவங்களே கெடுத்துக்கிறாங்களே, அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்குன்னு ராம் சொல்ல, விடுங்க பாஸ் எல்லாம் சரியாயிரும், ஆனா எனக்கு என்ன சங்கடம்னா நீங்க வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கு நானும் ஒரு காரணம் ஆயிட்டனே அதான் அப்படின்னு சொல்ல, நீ என்ன சீதா பண்ணுவேங்கிறாங்க ராம். இல்ல பாஸ், எல்லாத்துக்கும் காரணம் நான் உங்களை கட்டிக்கிட்டது தான். நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு அப்புறம் தானே உங்க வீட்டுல எல்லா பிரச்சனையும் பெருசா வெடிச்சது அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, சீதா நீ எங்க வீட்டுக்கு வந்தது எங்க சித்திக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு கிஃப்ட், கடவுள் கொடுத்த கிஃப்ட்னு ராம் சொல்ல, பாஸ் கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல, உண்மைதான் சீதா, இன்னைக்கு அடகு கடைக்காரர் சொன்னார்ல நான் அதிர்ஷ்டசாலின்னு, அது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட். நீ மட்டும் இல்லைன்னா நான் எங்கள் சித்தி போட்ட வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்திருப்பேன். வெளி உலகம் தெரியாமல் மனுஷங்களை புரிஞ்சுக்காம என் உலகம் சுருங்கி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, பாஸ் ஏன் பாஸ் நீங்கள் வேற, என் தகுதிக்கு மீறி நீங்கள் புகழ்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு புது வெளிச்சம் வந்திருக்கு. நம்பிக்கை தைரியம் இதெல்லாமே நீ கொடுத்தது தான். நீ மட்டும் இல்லைன்னா அந்த வீட்டு ஜால்ரா கோஷ்டியில் நானும் ஒருத்தனாக இருந்திருப்பேன். சித்தி உதவி இல்லாமல் தனியாக வாழ முடியும்னு நான் நினச்சி பார்த்ததே இல்லை. அதை நீ சாதிச்சு காட்டிட்ட. இன்னைக்கு நான் புது மனுஷனா ஃபீல் பண்ணுற சீதா அப்படின்னு சொல்ல, போதும் போதும், விட்டா விடிய விடிய ஃபீல் பண்ணுவீங்க போல, சாப்பிடுங்க பாஸ், விடிஞ்சதும் உங்களுக்கு புட்டும் சம்பளம் பண்ணித்தரேன் அப்படின்னு சீதா சொல்ல, சூப்பருங்கிறாங்க ராம். இன்னொரு பக்கம் நைட்டு சேது படுத்துக்கிட்டே அழுதுட்டு இருக்காங்க. அந்த சவுண்டு கேட்டு மகா லைட் ஆன் பண்ணி, சேது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, கண்ணை மூடினா அவனோட ஞாபகம் தான் வருது, எங்கே போனான்னு தெரியலையே, அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் விசாரிச்சுட்டேன், தெரியாதுங்கிறாங்க மகா அப்படின்னு சேது சொல்ல, நானும் தையல்காரி ஊர்ல எல்லாம் விசாரிச்சுட்டேன், அங்கேயும் இல்லையாமா அப்படின்னு மகா சொல்ல, என் பையனை நானே தொலைச்சிட்டேனே மகா, அவன் எங்க போனான்னு தெரியலன்னு சேது சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க சேது, அவனுக்கு நம்மளை விட்டா வேற யாரும் இல்லை, முக்கியமா அவன்கிட்ட காசும் இல்லை, ரெண்டு மூணு நாள் அவன் வீராப்பெல்லாம் குறைஞ்சிரும், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா எங்க போவான், அந்த தையல்காரியை கூட்டிட்டு சித்தின்னு இங்கே தான் வந்து நிற்பான் அப்படின்னு சொல்ல, அந்த தையல்காரியை கூட்டிட்டு வந்தா என்ன, எனக்கு ராமோகத்தை பார்க்கணும், ஏன்டா என்னை தவிக்க விட்டுட்டு போனேன்னு கேட்கணும், அப்படி என்ன தப்பா பேசிட்டேன் அதுக்காக என்னை விட்டு போயிடுவானா அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்க, அவன் கண்டிப்பா வந்துடுவான், நீங்க அழாம தூங்குங்க அப்படின்னு மகா சொல்ல பேசாம சேது தூங்குறாங்க. மகா அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிச்சு பாக்குறாங்க, ராமும் அந்த தையல்காரியும் வீட்டை விட்டு போனது நல்லதுதான், இதை யூஸ் பண்ணிக்கிட்டு எப்படியாவது அந்த தையல்காரியை அவளோட ஊருக்கே அடிச்சு விரட்டிடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சுபாஷ் அர்ச்சனா ரெண்டு பேரும் சைலண்டா மாடிக்கு வந்து நின்று பேசிட்டு இருக்காங்க. அந்த தாடிக்காரன் ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு மகாவை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த வீட்டில் பெரிய கலவரமே நடக்கும் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, எப்படி சொல்றேங்கிறாங்க சுபாஷ். இந்த வீட்டையே ஆட்டி படைக்கிற மகா இந்த தாடிக்காரனுக்கு மட்டும் அடங்கி போறானா என்ன அர்த்தம், ஏதோ ஒரு பெரிய ரகசியம் இருக்கு, என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, தெரியலையே நீயே சொல்லுங்கிறாங்க சுபாஷ். மகா ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு அர்த்தம், இந்த ரகசியம் மட்டும் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா மகா அப்படியே ஆடி போயிடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, என்னமோ இருக்கட்டும், இப்போ எதுக்கு நீ அதை பத்தி பேசுற அப்படின்னு சுபாஷ் கேட்க, ரகசியம்னா அது நமக்கும் தெரிஞ்சிருக்கணுங்க, இல்லைன்னா பிரச்சனை நாளைக்கு பெருசா வெடிச்சிரும், நாமளும் தானே பாதிக்கப்படுவோம் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, பைத்தியம் நமக்கு நல்லதுடி அப்படின்னு சொல்ல, எப்படிங்கிறாங்க அர்ச்சனா. அங்கதான் இருக்கு ட்விஸ்ட், நான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ரகசியம் அப்படின்னு சொல்ல, அப்படியா கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்க, என்னால ரகசியத்தெல்லாம் ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்க முடியாது, சொல்லுங்கிறாங்க அர்ச்சனா. மகா டம்மி பீஸ் ஆயிட்டானா அந்த இடத்துல உன்னை உட்கார வைப்பேன், எங்கள் அண்ணன் இடத்த நான் கேப்சர் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் ராஜாங்கம் நம்ம கையில் எப்படி அப்படின்னு சுபாஷ் கேட்க, பிளான் சூப்பர், எத்தனை நாள் தான் நம்மளும் செகண்ட் பிளேஸ்லேயே இருக்கிறது. ஆமாம், அந்த தாடிக்காரனை எப்படி மிரட்டி சீக்கிரட்டை வாங்க போறீங்க அப்படின்னு அர்ச்சனா கேட்க, சுபாஷ் கத்தி எடுத்துட்டு அர்ச்சனா நீ இங்கேயே இரு, நீ உள்ளே வந்துடாதேங்கிறாங்க. துரையோட ரூம்குள்ளே போய் துரைன்னு கூப்பிட்டு கத்தி எடுத்து முன்னாடி நீட்டுறாங்க. உடனே துரை பயந்துடுறாங்க. ஏன் எதுக்காக இப்படி பண்ற அப்படின்னு துரை கேட்க, எனக்கு ஒரு ரகசியம் தெரியணுங்கிறாங்க சுபாஷ். என்ன ராம் எங்க இருக்கான்னு தெரியணுமா அப்படின்னு கேட்க, அது அப்புறம் தெரிஞ்சுக்கிறேன், முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்ல, என்னங்கிறாங்க துரை. மகாவை நீ அடிக்கடி பயப்படுத்துற மிரட்டுற, அதுக்கு அவளும் பயப்படுறா, ஏதோ சீக்ரெட் இருக்கு, அது என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்க, அர்ச்சனா எட்டி பார்த்துட்டு இருக்கிறத துரை பார்த்துடுறாங்க. ஓ உன்னோட வேலை தானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, அதுவா சொல்றேன் கத்தி எடு அப்படின்னு சொல்லிட்டு துரை எந்திரிக்க, அது வந்து மொத்தம் என்கிட்ட ரெண்டு சீக்ரெட் இருக்கு அப்படின்னு துரை சொல்ல, அப்படியா ரெண்டு சீக்ரெட் இருக்கா, சொல்லு சொல்லு, ஒன்னு கேட்டா ஒன்னு ஃப்ரீயா அப்படின்னு பேக்கு மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க சுபாஷ். முதல்ல மகாவோட சீக்ரெட்டு, இன்னொன்னு அர்ச்சனா வெளியே நிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, அர்ச்சனா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. உடனே துரை சொப்னா சீக்ரெட்டு இன்னும் சத்தமா சொல்லவா அப்படின்னு துரை சொல்ல, வேண்டாம் வேண்டாங்கிறாங்க சுபாஷ். முக்கியமா சொப்னாவோட சீக்ரெட் அர்ச்சனாக்கு ரொம்ப பிடிக்கும், கூப்பிடு அவங்களும் கேட்கட்டும் அப்படின்னு துரை சொல்ல, சும்மா பயந்துட்டியா, சும்மா கத்தியை காட்டி காமெடி பண்ண, இந்த கத்தியை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு துரை கையில கத்தியை கொடுத்துட்றாங்க. நீ தூங்கு துரை, குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் அங்கேருந்து அப்படியே எந்திரிச்சு போயிடுறாங்க. சுபாஷ் வெளியே வந்ததுமே அர்ச்சனா, என்ன சீக்ரெட்டுங்க சொல்லுங்க, சீக்ரெட்டை வாங்கிட்டீங்களா என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்தவங்க சீக்ரெட்டை கேட்கறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சுபாஷ் சொல்ல, ஏங்க அப்போ நம்ம செகண்ட் பிளேஸ் தானா அப்படின்னு கேட்க, எப்பவுமே செகண்ட் பிளேஸ் தான், மகா சிக்னா அதுவும் கிடைக்காது, நோ சீக்ரெட் வா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவை கூட்டிட்டு அங்கேருந்து சுபாஷ் கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் சீதா ராமுக்கு சாரி எல்லாம் விரிச்சு அப்படியே பெட் மாதிரி ரெடி பண்றாங்க. பாஸ் உங்களுக்கு பெட் ரெடி அப்படின்னு சொல்ல, என்ன இது எனக்கு மட்டும் ஸ்பெஷல் படுக்க அப்படின்னு கேட்க, ஆமா பாஸ், புதுசாக படுக்கிறவங்க கோரப்பாயில படுக்க முடியாது, குத்தும் பாஸ் அப்படின்னு சீதா சொல்ல, அப்போ நீ இதை படுத்துப்பியா அப்படின்னு கேட்க, எனக்கு இதில் பழக்கம்தான் பாஸ், எனக்கு பிரச்சனை இல்லை, ஊரில் இருக்கிற வசதியே பெருசுதான் பாஸ், வாசலில் பாயை போட்டு அப்படியே நிலாவை பார்த்துட்டே படுப்போம், மழை காலத்தில் வீட்டுக்குள்ளே படுப்போம், தேக்கு மர கட்டில் இலவம் பஞ்சு மெத்த மெத்து மெத்துன்னு இருக்கும், படுத்ததும் அப்படியே கண்ணு சொக்கும் பாஸ். இதில் எங்கள் அப்பா அம்மா வேற தையல் மிஷின் அடிச்சதுல கால் வலிக்குமேனு காலை பிடிச்சு விடுவாங்க, அது ஒரு காலம் பாஸ், எல்லாம் கடந்து போச்சு அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க அப்படியே ராம் சீதாவையே பார்க்குறாங்க. என்ன பாஸ் இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ சந்தோஷமா எவ்வளோ வசதியாக வாழ்ந்திருக்க, உங்கள் அப்பா அம்மா எவ்வளோ பாசமாக உன்னை கவனிச்சிருக்காங்க, அந்த மாதிரி நான் உன்னை ஒரு நாள் கூட பார்த்துக்கிட்டதே இல்லையே அப்படின்னு ராம் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, பாஸ் ஆரம்பிச்சிடாதீங்க அப்படின்னு சீதா சொல்ல, இல்லை சீதா எங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து நீ தரையில தான் படுப்ப, அதை பற்றி நான் கவலைப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்ல, பாஸ் அதை பற்றி நானே கவலைப்பட்டது இல்லைங்கிறாங்க சீதா. நீ எதையும் எதிர்பார்க்க மாட்டா, ஆனால் நான் உன்னை கேர் பண்ணிக்கணும்ல, எல்லாமே சித்தி வளர்ப்பு சீதா, நாம சந்தோஷமா இருந்தா போதும்னு தான் கற்றுக் கொடுத்துருக்காங்களே தவிர மற்றவங்கள பற்றி கவலைப்பட கற்று தரல அப்படின்னு சொல்ல, பாஸ் உங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் எனக்கு எந்த குறையும் இல்லை பாஸ், நீங்களும் எதுவும் தேவையில்லாமல் கற்பனை பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்ல சீதா, அப்படி சொல்றது உன்னோட பெருந்தன்மை, என்ன நினச்சா எனக்கே அசிங்கமாக இருக்கு சீதா அப்படின்னு ராம் சொல்ல, பாஸ் என்ன பாஸ் என்னென்னமோ பேசுறீங்க அப்படின்னு சொல்ல, உண்மையை தான் சொல்கிறேன், எங்கள் வீட்டில் உனக்கு கிடைச்சது வெறுப்பும் அவமானமும் தான். ஆனால் நீ எதையுமே கண்டுக்காம நல்லது மட்டுமே பண்ணியிருக்க. உன்னை நான் எப்படி கொண்டாடி இருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன் சீதா, ஐம் சாரிங்கிறாங்க ராம். முத்தாரம்மா, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எங்கள் பாஸ்க்கு என்னமோ ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீ தான் அர்ஜென்ட்டா ஸ்பெஷலாக கவன ஈர்ப்பு தீர்மானம் போட்டு அவரை காப்பாற்றணும் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, டைவர்ட் பண்ணாத சீதா அப்படின்னு ராம் சொல்ல, பாஸ் இதுக்கெல்லாமா டைவர்ஸுங்கிறாங்க சீதா. அது டைவர்ஸ் இல்லை டைவர்ட் அப்படின்னா திசை திருப்பாதன்னு அர்த்தம். இப்போதான் சீதா நான் உன்னை ரியலைஸ் பண்ணுறேன், கஷ்டத்தையெல்லாம் டேக் it ஈஸியாக எடுத்துக்கிறேன், சின்ன சந்தோஷத்தையும் பெருசாக என்ஜாய் பண்ணுற, உன்னை கட்டிக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு ராம் சொல்ல, சரியா போச்சு, இந்த வீட்டில் ஏதோ கெட்ட ஆவி இருக்குன்னு நினைக்கிறேன், நாளைக்கு கோவிலுக்கு போய் உங்களுக்கு மந்திரிச்சு கட்டணும், இல்லைன்னா உங்க ஒளறல் நிற்கவே நிற்காது அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க. சீதா உண்மையை சொல்றது உனக்கு ஒளறதா தெரியுதா? எப்போவும் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்ததை நீ சந்தோஷமா சொல்ற பாத்தியா, அதுதான் என் சீதா. நல்ல விஷயம் நம்ம கூடவே இருந்தா அதோட அருமை நம்மளுக்கு தெரியதே இல்லை. இன்னைக்கு அதை நான் உணர்ந்துட்டேன். அப்பா அம்மா சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன நம்பி வந்த, உன்னை சந்தோஷமா வச்சுக்க நான் தவறிட்டேன் சீதா, சாரிங்கிறாங்க ராம். பாஸ் போதும் பாஸ், புது வீட்டுக்கு வந்த முதல் நாளே இப்படி கண் கலங்குறது நல்லதில்லை, அப்புறம் எனக்கும் அழுக வர சொல்லிட்டேன் அப்படின்னு சீதா சொல்ல, சரி லீவ் it, போனது போகட்டும், நமக்கு இன்னும் டைம் இருக்கு, இப்போதான் நம்ம லைஃப்பை வாழ ஆரம்பிச்சிருக்கோம், விட்டதுக்கெல்லாம் சேர்த்து உன்னை கொண்டாடிட்டா போச்சு அப்படிங்கிறாங்க ராம். பாஸ் நீங்கள் மனசு விட்டு பேசினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாஸ், இன்னைக்கு இந்த சந்தோஷம் போதும், நாளைக்கு கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கலாம் அப்படின்னு சீதா சொல்ல, திரும்பவும் ராம் சீதாவை எந்திரிக்க சொல்லி சீதாக்கு ஒரு சாரி அப்படியே விரிச்சு விடுறாங்க. இனி இதுல தான் படுக்கணும் அப்படின்னு சொல்ல, பாஸ் எனக்கு இதெல்லாம் வேண்டாங்கிறாங்க சீதா, இனிமேல் சந்தோஷமோ துக்கமோ ரெண்டு பேரும் எல்லாத்தையும் ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ராம் சொல்ல, சரின்னு சொல்லி சீதாவும் அமைதியாக வந்து உட்கார்றாங்க. சரி பாஸ் படுத்து தூங்குங்க அப்படின்னு சீதா சொல்ல, இல்லை நீ முதல்ல படு, அப்பதான் நான் படுப்பேங்கிறாங்க ராம். இது என்ன ஒரே கொடுமையா போச்சு, சரி நான் ஒன் டூ த்ரீ சொல்கிறேன், ரெண்டு பேரும் ஒன்றா படுத்துக்கலாம் அப்படின்னு சீதா சொல்ல, ஒன்றா வாங்குறாங்க ராம். அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.